நல்லா இருக்கீங்களா தாத்தா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கும் தாத்தா. நீங்க வர்றது அம்மாக்கு சர்ப்ரைஸா இருக்கும். அம்மாக்கு gift வாங்குவீங்களா தாத்தா?
ஆ, வாங்கிட்டேன்டா.
அம்மா, அம்மா, அப்பா, எங்க போனீங்க எல்லாரும்?
டேய், ஏன்டா அப்படி கத்திட்டே இருக்க? அப்பா எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
ஐயோ, என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. ஏங்க ஏங்க, இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. யார் வந்திருக்கான்னு பாருங்க.
நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. நீங்க?
ஆ, நானும் நல்லா இருக்கேன் மாமா.
ஏங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்க, அப்ப உங்களுக்கு தெரியுமா எங்க அப்பா வராங்கன்றது?
அம்மா, அப்பாக்கு தாத்தா வர்றது தெரியறது மட்டும் இல்ல, தாத்தாவை வர வச்சதே அப்பா தான்.
அப்படியா? பாத்தியா அப்ப மாதிரி இந்த அம்மாவுக்கு அவங்க அப்பா வந்தானே குழந்தை மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமாக்கா, ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
இந்தாம்மா என்னோட சின்ன gift. Many more happy returns of the day.
அட ஆமா இல்ல, இன்னைக்கு என்னோட பர்த்டேல அதான் மூணும் ஒரு மாதிரி காலையில இருந்து பண்ணிட்டு இருந்துச்சுங்களா? தேங்க்ஸ்பா. சுபின், நீ கூட என்கிட்ட பொய் சொல்லிட்ட பாத்தியா, ஏதோ பார்ட்டிக்கு போறேன், அதுக்கு போறேன், இதுக்கு போறேன்னு.
நீங்க நல்லா யோசிங்க. நானா சொன்னேன் இல்ல பூமாரி சொன்னாளா? அட பாவி, இவனை காப்பாத்தலாம் நினைச்சு இப்ப நம்ம மாட்டிக்கிட்டோமா? நீ எங்களோட gift எப்படி இருந்துச்சு?
எதை சொல்ற, அப்பா வந்ததையா?
ஆமா.
சூப்பரா இருந்துச்சு. இதுதான் எனக்கு ரொம்ப பெரிய பெஸ்ட் gift.
Okay okay.
ஆமாப்பா, அம்மா வரலையா?
உங்க அம்மா தானேம்மா? அவளுக்கு ஊர்ல கொஞ்சம் சில பல வேலை இருக்கு. ஸோ அதனால நான் வரல. விஷயம் மட்டும் சொல்லிருங்கன்னு சொன்னாமா.
நீங்க பொய் சொல்ல வேணாம்ப்பா, என்ன நடந்திருக்கும்னு எனக்கே தெரியும். அம்மா இங்கே வர பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. சரி விடுங்க.
மாமா, இங்கே ஸ்வேதாவோட மேரேஜ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு தான் நீங்கள் கிளம்பணும்.
ஆமாப்பா, ஸ்வேதாவோட மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் கிளம்பணும். அவ்வளோதான் சொல்லிட்டேன். அது வரைக்கும் இருக்கணும் ஒழுங்கா.
சரிம்மா, ஸ்வேதாவோட மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமே நான் கிளம்புறேன்.
ஹலோ.
ஆ ஹலோ அண்ணி, many more happy returns of the day அண்ணி.
தேங்க்ஸ்மா சாரதா.
ஆ அண்ணி, நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்காக ஷாப்பிங் போயிடுவோமா அண்ணி? நீங்க ஃப்ரீயா?
ஆ, நான் ஃப்ரீ தாம்மா, போகலாம் போகலாம்.
ஆ சரி அண்ணி, அப்ப நான் வைக்கிறேன் அண்ணி.
ஆ சரிம்மா. ஏங்க, நாளைக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க போகலாமான்னு சாரதா கேட்குறா. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன், போகலாம்ல. அப்பா நீங்களும் வாங்க நாளைக்கு.
ம், சரிம்மா, கண்டிப்பா வரேன்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.